அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து ஆவி நிலைமை முறைகளில் மான்ட் முறை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலோகவியல் செயல்முறையில் ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலிருந்து பிரிச்செடுப்போம். கடைசி ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு பண்படா உலோகம் கிடைக்கும். பண்படா உலோகம்னா என்னது? மாசு கலந்த உலோகம். தூய்மையாக நமக்கு உலோகம் கிடைக்காது. அப்போ அந்த பண்படா உலோகத்தை நம்ம தூய்மைப்படுத்தணும். அதுக்கு முக்கியமான 5 முறைகள்: வாழை வடித்தல், உருக்கி பிரித்தல், மின்னார் தூய்மையாக்கல், புல தூய்மையாக்கல், ஆவி நிலைமை முறைகள். இந்த ஆவி நிலைமை முறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் மாண்ட் முறையை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆவி நிலைமை முறைகளில் பார்த்தீங்கன்னா 2 முறை இருக்குது. மாண்ட் முறை, வானார்க்கல் முறைன்னு சொன்னேன். இந்த வானார்க்கல் முறை பற்றி அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அது என்ன ஆவி நிலைமை முறை? இங்கே என்ன பண்ணுறோம்? எல்லா உலோகத்தையும் ஆவி நிலைமை தூய்மையாக்கல் முறையில் தூய்மைப்படுத்த முடியுமா அப்படின்னா, இந்த ஆவி நிலைமை தூய்மையாக்கல்ல அது ஈடுபடணும்னா அதுக்கான அடிப்படை தேவைகள், அது ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய கண்டிஷன்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற பண்படா உலோகத்து கூட ஒரு காரணியை சேர்த்து, ஒரு தகுந்த காரணியை சேர்த்து வெப்பப்படுத்துகிறப்ப அந்த உலோகம் எளிதில் ஆவியாகும் சேர்மமாக மாறிடும். ஒரு சேர்மமாக மாறும். அது ஈஸியாக ஆவியாகக்கூடிய சேர்மமாக மாறணும். அப்போ அந்த எளிதில் ஆவியாகும் சேர்மத்தில் தான் நமக்கு தேவையான உலோகம் இருக்கும். அது கூட இருந்த மாசுலாம் ஆவியாக முடியாமல் கீழேயே செட்டில் ஆகிடும். இப்போ ஆவியான சேர்மத்தில் நமக்கு தேவையான உலோகம் இருக்குது. திரும்பவும் வெப்பப்படுத்துகிறோம், சிதைவடையுது, தூய உலோகம் நமக்கு கிடைக்குது. மாண்ட் முறை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாண்ட் முறை நிக்கலை தூய்மைப்படுத்தும் ஒரு சிறந்த முறை. டைரக்டாக மாண்ட் முறையை விளக்குக அப்படின்னு கேட்காம நிக்கலை தூய்மைப்படுத்தும் ஒரு முறையை விளக்குக அப்படின்னு கூட கேட்கலாம். புக் பேக்கில் கூட உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒரு கொஷின் இருக்கும். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா தூய்மையற்ற நிக்கலை எடுத்துக்கிறோம். அது கூட ஒரு காரணியை வினைப்படுத்தணும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம்ல. இங்கே ஒரு காரணி உலோகத்து கூட, அந்த காரணி யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு. நீங்கள் 350 கெல்வின் வெப்பநிலைக்கு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சூடாக்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் வினை புரிஞ்சு நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படிங்கிற சேர்மத்தை உருவாக்குவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இங்கே என்ன எழுதணும்னா எளிதில் ஆவியாகும் நிக்கல் டெட்ரா கார்பனைல்.
இந்த வினைக்கான சமன்பாட்டை எழுத போகிறேன். முதல்ல நிக்கல். நிக்கல் அப்படிங்கிறப்ப எண்ணெய், தூய்மையற்ற நிக்கல் ஞாபகம் வச்சுக்கோங்க, திண்மமாக இருக்கும் எஸ்ஸு. ப்ளஸ் இது கூட கார்பன் மோனாக்சைடு. இது யார்? இது ஒரு கேஸ் இது, அதனால் ஜி போட்டுட்டேன். இதுவே தான் கிவ்ஸ் 350 கெல்வின். என்ன ஃபார்ம் பண்ணும்? நிக்கல் எண்ணெய் CO tetra carbonyl, அதனால டெட்ராக்கு 4 டெட்ரா கார்பனைல். கண்டிப்பாக இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டை போட்டுடணும். எளிதில் ஆவியாகும் இருக்கா, அப்போ இது கேஸாக இருக்குன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்போது தூய்மையற்ற நிக்கல்ல இருக்கிற நிக்கல் மட்டும் ஆவியாகி போயிடுச்சு, நிக்கல் டெட்ரா கார்பனைலாக ஆயிடுச்சு. அப்போ இது கூட இருந்த மாசுக்கள் என்னாகும்? அவங்களால ஆவியாக ஆக முடியாது. அதனால அவங்க அடியில் திண்மமாக அப்படியே செட்டில் ஆகி இருப்பாங்க. நமக்கு தேவையான நிக்கல் நிக்கல் டெட்ரா கார்பனைலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிக்கலை தூய்மையாக நம்ம பிரித்து எடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம்? இந்த நிக்கல் டெட்ரா கார்பனைல திரும்ப வெப்பப்படுத்துகிறோம். 460 கெல்வின் வெப்பநிலைக்கு இந்த நிக்கல் டெட்ரா கார்பனைல வெப்பப்படுத்துகிறப்ப இந்த சேர்மம் சிதைவடைஞ்சிடுது. அப்போ நிக்கல் நமக்கு தனியாக கிடச்சிருச்சு, கார்பன் மோனாக்சைடு தனியாக போயிடும். அப்போ NiCO 4 times, இது வாயு நிலையில் இருக்குது. இது நம்ம என்ன பண்ணுறோம்? 460 கெல்வினுக்கு வெப்பப்படுத்துகிறோம். தூய நிக்கல் கிடச்சிருச்சு, சாலிட். ப்ளஸ் கார்பன் மோனாக்சைடு தனியாக கிடச்சிருச்சு, இது கேஸ். இப்போ இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணு. ஈக்குவலாக இல்லை, இங்கே 4 CO இருக்குது, அதனால நான் இங்கே 4 போட்டுடுறேன். அதே மாதிரி இங்கே 4 CO இருக்குது, இங்கே 4 போட்டுடுறேன். இப்போ ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இங்கேயும் நிக்கல் இருக்குது, இங்கேயும் நிக்கல் இருக்குது. பட் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது தூய்மையற்ற நிக்கல், இது தூய நிக்கல். இவ்வளவு தான் மாண்ட் முறை. எக்ஸாமில் கேட்குறப்ப நீங்கள் இந்த ரெண்டு சமன்பாடை இந்த வெப்பநிலைகளோட கரெக்டாக பேலன்ஸ்டாக எழுதியிருக்கணும். திண்ம நிலையில் உள்ள மாசுக்கள் அப்படியே தங்குகின்றன, இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்கள் எழுதியிருந்தாலே, இதை மட்டும் எழுதியிருந்தாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். Thank you.